ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா employee engagement. So employee engagement எதுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனத்தோட சிறந்த அசட் என்ன தெரியுமா? அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற அந்த வேலை ஆட்கள் தான். ஒரு திறமையான வேலை ஆட்களை தக்க வைக்கிறது தான் அந்த கம்பெனியோட மிகப்பெரிய வேலையாக இருக்கும். இதை தான் ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. அதாவது ஒரு ஃபன் கேமாக இருக்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எவ்வளவோ ஆக்டிவிட்டீஸ்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திறமையான வேலை ஆட்களை தக்க வைக்கிறதுக்கு ஒவ்வொரு கம்பெனியும் பல மடங்கு நேரத்தையும் சரி பணத்தையும் சரி ரொம்ப செலவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சார், நாங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. அப்போ நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பெனியில் உள்ள ஒரு ஆளை தக்க வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றத, ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் வேலை ஆட்களை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எம்ப்ளாயி நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா, ஒரு வேலையாட்கள் ஒரு வேலையாட்கள் நம்ம கம்பெனிக்கு வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களோட job டிஸ்கிரிப்ஷன், அவங்க என்ன மாதிரியான வேலைகளை நம்ம கம்பெனியில் எடுத்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத முதல் அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான திட்டமிடல். அதாவது அவர் ஃப்யூச்சரை பற்றி தெளிவாக அவருக்கு நம்ம தெரியப்படுத்தணும். அதாவது இப்போ ஃபஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு செகண்ட் ஸ்டேஜ் வருது, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வரோம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு நம்ம எத்தனை வருஷம் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான திட்டமிடல் அந்த கேண்டிடேட் கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக தான் இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப லாங் டேர்முக்கு அந்த கேண்டிடேட் அந்த கம்பெனியில் வேலை செய்யணும் அப்படின்றதுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும். Third point, one percentage better everyday. அதாவது ஒரு சின்ன சின்ன டாஸ்க்கு நீங்கள் அந்த கேண்டிடேட்டுக்கு அசைன் பண்ணும்போது அந்த டாஸ்க் அவர் கம்ப்ளீட் பண்ணும்போது அது ஒரு ஹேபிட்டாகவே அவருக்கு மாறிடும். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த அவர் ஈஸியாகவே ரொம்ப அப்சர்வ் பண்ணிவிட்டு அதை ரொம்ப சிறப்பான முறையில் அதை செஞ்சு முடிச்சிருவார். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் மொமெண்ட். அந்த பவர் ஆஃப் மொமெண்ட்ன்றது என்ன அப்படின்னா, அந்த கம்பெனி செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயம் அந்த கேண்டிடேட்டுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கலாம் சிம்பிளாக, இல்லை அவருக்கு வந்துட்டு சேலரியை வந்துட்டு ஆன் டைமில் கிரெடிட் பண்ணுறதா இருக்கலாம் அந்த கம்பெனி. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்சியல் சுச்சுவேஷன்ஸில் அந்த எம்ப்ளாயி வந்துட்டு தடுமாறுறாரு அப்படின்னா அவருக்கு உண்டான ஒரு பணங்களை நம்ம முன்கூட்டி கொடுக்கறனால. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். அதாவது ஒரு கம்பெனியில் உள்ள ஒரு ஹெச்ஆராக இருக்கலாம், இல்லை ஒரு எம்டியாக இருக்கலாம். ஒரு கம்பெனி வேலையில் இருக்கும்போதும் சரி, வேலையிலேருந்து வெளியே போகும்போதும் சரி, நம்ம ஒரு நல்ல விஷயங்களை அவங்கள்ட்ட பகிரும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதோட நம்மளோட கம்பெனியோட இமேஜை வந்துட்டு நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு ஒரு வேல்யூ ஆடடாக இருக்கும். எந்த ஒரு கம்பெனியும் தான் கஸ்டமருக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அதே எம்ப்ளாய்க்கும் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கம்பெனி அடுத்தடுத்து க்ரோத் ஆகிட்டே இருக்கும். Thank you.
உங்கள் கம்பெனியோட டெவலப்மெண்ட்க்கு என்ஆர்ஜி ரெக்ரூட்டர்ஸ் ஒரு ட்ரஸ்டட் HR பார்ட்னர்.